சர்க்கரை நிலவே பெண்ணிலவே காணும் போதே கரைந்தாயே ஏன் இல்லை.
தம்பி சேகரா, என்ன ஒரே பாட்டாக இருக்குது?
ஆமாம், நான் வரப்போகிற சூப்பர் சிங்கரில் கலந்துட்டுனா அந்த 25 லட்ச ரூபா வீட்டை ஜெயிச்சு வாங்க போகிறேன்னா.
இப்போ சேகரா, நீ கலந்துட்டு பாடினா வைய, அந்த 25 லட்ச ரூபா வீடு உனக்கு தான். இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணினா வைய, அந்த சூப்பர் சிங்கர் ஜட்ஜாக கூட ஆயிடலாம். ம் ம்
Good morning sir.
கூடுதலாக சேகர இவ்வளோ நல்லா பாடுவேன் எனக்கு தெரியவே இல்லை. வெரி குட், சூப்பராக பாடுறப்பா.
எப்படி ஓனராக இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியாதோ, அதே மாதிரி அவன் பாடுவான்னு அவனுக்கே தெரியாது. நீங்கள் ஓனர்னு நீங்கள் உள்ளுக்குள்ளேயே நினச்சிக்கிறீங்களா? சேகரான்னு அவனுக்குள்ளேயே அவன் பாடுவான்னு நினச்சிக்கிறான். அதில் ஒன்றும் தப்பு இல்லையே.
இவன் நம்மளை பாராட்டுறானா இல்லை கலாய்க்கிறானா?
இதில் என்ன சந்தேகம் ஓனர்? நான் உங்களை கலாய்க்கிறேன்.